ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to உழவன் மகள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பொங்கல் விளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். சூப்பராக பொங்கலுமே செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டு, எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவருமே கொடுக்கணும். பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாள் தான் லீவு. அதுவும் மாட்டு பொங்கல் அன்றைக்கி லீவ் இல்லை, தை ஒன்று அன்றைக்கி மட்டும்தான் லீவு. அதுக்கப்புறம் எல்லாமே ஒர்க்கிங் டேஸ் தான். ஸோ அந்த ஒர்க்கையுமே பார்த்துட்டு இந்த இதுக்குமே டப் பண்ணி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நானும் தம்பியும் தான் கடைக்கு போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்ததுனுமே வாசல் தொளிச்சு கோலம் போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாணியை கரைச்சி வாசல் தான் தொளிச்சிட்டு அதையுமே கூட்டி விட்டேன். காலையிலுமே ஒரு டைம் சாணி தொளிச்சிருந்தோம். இருந்தாலும் சாமி கும்பிட்றதுக்கு கோலம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் சாணி தொளிச்சு வாசல் கூட்டுன்னு சொல்லி அம்மா சொன்னதுனால அப்போ ஒரு டைம் வாசல் தொளிச்சிட்டு கூட்டி கோலம் போட்டேன். எனக்கு அவ்வளோவா பெருசாக கோலம் போடவே வரவே வராது. நான் அந்த கோலப்படியை கையில் பிடிச்சி போடுறதே பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மாவு விழுகிறதே அவ்வளோ கஷ்டமாக தான் விழுகும். அம்மா பார்த்திங்கன்னா சூப்பராக கோலம் போடுவாங்க. எனக்கு கோலம் போடுறதுக்கு அவ்வளோவா வராது. அம்மா கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கிறதுனால ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நீயே கோலம் போடுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச எப்பயும் போல் போடுற ஒரே ஒரு கோலம், இதுக்கு பேர் சரஸ்வதி கோலம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதே ரங்கோலி தான் போட்டுட்டு இருந்தேன் நான். ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என் மைண்டில் இருந்தது கோலம் ஃபினிஷ் பண்ணுறது ஒரு வேறு மாதிரி பண்ணலான்னு நினச்சிட்டு பண்ணேன். ஆனால் அது நான் முடிக்கிறப்ப நான் எதிர்பார்த்த மாதிரி வரல. அது ஒரு மாதிரி ஏதோ ஒரு டிசைனில் நான் போட்டு முடிச்சிட்டேன். அம்மா எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் நான் போட்டிருந்த கோலத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கே ஒரு மாதிரி சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி நானே போடுறேன்னு சொல்லிட்டு வாசல் எம்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடு ஒரு கோலமும் இந்த சைடு ஒரு கோலமும் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போட்டாங்க. அவங்க வந்தோடனே வேக வேகமாக கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படியோ அவங்க கையில் எடுத்தாங்கன்னா அந்த கோலப்படி விழுகிறதே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக விழுகும். எனக்கு அந்த கோலப்படி விழுகிறதே கரெக்டாக விழுகாது. ஒரு பக்கம் அதிகமாக போயிடும், எனக்கு ஒரு பக்கம் கம்மியாக போயிடும். அம்மா ரங்கோலியை விடவே பார்த்திங்கன்னா நெளிகோலம் ரொம்ப சூப்பராக போடுவாங்க. எனக்கு அந்த எப்படி தான் அது கால்குலேட் பண்ணி எங்கேயோ இழுப்பாங்க, எங்கேயோ கொண்டு வருவாங்க. கரெக்டாக கடைசியில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சைடு கேப் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சைடும் ஒரு நெளிக்கோலத்தை போட்டு எங்கெங்கேயோ இழுத்து கொண்டு வந்து கரெக்டாக கடைசியில் சூப்பராக முடிச்சிட்டாங்க. அம்மா கோலம் போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு சமையல் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் தம்பியுமே இந்த கழுவுற வேலை அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். தம்பி பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியை வந்து நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விடுற வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தார். நான் இந்த சைடு பாத்திரம் கழுவுறது அது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசி அஞ்சு வருஷமாக ஒரு சில காரணங்களால பொங்கலே செலிப்ரேட் பண்ணல. ஆனால் வந்து பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா இருக்க மாடு எல்லாமே கழுவி விட்டு பொட்டு சந்தனம் வச்சு விட்டுருவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல்னாவே எங்களுக்கு ஒரு காலையிலேருந்தே ஒரு ரொம்ப ஜாலியாக இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே எங்கள்கிட்ட இருக்க மாடை கழுவுறதுக்கே நேரம் சரியாக போயிடும். அந்த அளவுக்கு மாடு இருந்துட்டு இருந்தது. இதே கட்டுத்துறையில் நாங்கள் அஞ்சு மாடு அஞ்சு கன்றுக்குட்டியெல்லாம் வந்து வச்சுருக்கோம்.
அப்படி இருந்த கட்டுத்துறையில் இன்றைக்கி ஒரே ஒரு கன்றுக்குட்டி தான் இருக்குதுன்னு நினைக்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அம்மானால் பார்க்க முடியல. அதனால வந்து அம்மா வேலைக்கு போகிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதுனால அம்மா இஷ்டத்துக்கே விட்டுட்டு அவங்களுக்கு வந்து கட்டுத்துறை வந்து பார்க்க விரிச்சோடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கன்றுக்குட்டியை வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் சீக்கிரம் இதே கட்டுத்துறையில் பழையபடி மாடு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை, என் தம்பி ஆசையுமே. பார்க்கலாம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு என்ன நடக்குதுன்னு. கன்றுக்குட்டி எல்லாமே கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா நாங்கள் மக்காச்சோள பூக்கட்டு வந்து அடுக்கியிருந்தோம். எலி வந்து அந்த படுதா எல்லாமே கொறித்து நாஸ்தி பண்ணிருச்சு. அதை எடுத்து அந்த படுதா வந்து தம்பி காய வச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் கோலம் போட்டு முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான்டா, நம்ம போட்ட கோலத்தின்னு பொறுக்காமல் மழை ஆண்டவனே பார்த்து மழையை அனுப்புகிறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் மழை வந்து அப்படியே நின்றுச்சு. க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க மூணு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அம்மா வந்து நேரமே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா வருஷமே பார்த்திங்கன்னா நாங்கள் மாடு கழுவுறக்கே நாலு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் பொங்கல் வேலை வச்சு எல்லாமே முடித்து சாமி கும்பிட்றப்ப பார்த்திங்கன்னா மணி ஏழு ஏழரை ஆகிடும். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக போய் மாடை பால் கறந்து அம்மா கொண்டு போய் பால் சொசைட்டியில் ஊற்றிட்டு வருவாங்க. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் வந்து பொறுமையாக முன்னாடியே ஒரே மாடு இருந்ததுனால முன்னாடியே எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. மூணு மணிக்கே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்போவுமே அம்மா தான் பொங்கல் எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து முடிக்கிற வரைக்கும் அம்மா தான் எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. இந்த வருஷம் என்ன நினச்சாங்கன்னு தெரில, நீ வெயின்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு பண்ணுறதுக்குள்ளே ஃபுல் திட்டு தாங்க. பொங்கல் வச்சு முடிக்கிற வரைக்கும் அம்மா ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல அது மாதிரி திட்டு வாங்கிட்டே தான் இந்த தடவை பொங்கல் வச்சுட்டு இருந்தேன் நான். பாவம் அம்மாவே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் டென்ஷன் ஆகிட்டு நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் நானே பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்களே அதுக்கப்புறம் அடுத்த வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே மூணு பொங்கல் தான் வைப்போம். ஒரு பொங்கல் பார்த்திங்கன்னா பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. இன்னொரு பொங்கல் வந்து கோப்பனார் சுவாமிக்கு, அதாவது மாடு கன்று வச்சுருக்கவங்களாம் அந்த சாமி கும்பிடுவாங்க. கிருஷ்ணர் தான் அது கோப்பனார் சுவாமின்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கல் ஒரு சாமிக்கு ஒரு பொங்கலும், இன்னொரு பொங்கல் பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வத்துக்கும் இன்னொரு பொங்கல் வச்சுருந்தோம். மேக்ஸிமம் எல்லா தடவும் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் மாதிரி தான் வைப்பாங்க. மாடு நிறைய இருக்கனால மாட்டுக்கு ஊட்டணும்னு சொல்லிட்டு இந்த தடவை நான் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஒரு சக்கரை பொங்கலுமே வச்சாங்க. பொங்கல் எல்லாமே வச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சைக்கிள் கேப்பில் போய் நானும் தம்பியும் போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் தோட்டத்துக்கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு வந்தோம். நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே அம்மா பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பானையில் இருந்த சாம்பல் எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுருந்தாங்க. பொங்கல் பானை வைக்கும்போதே மஞ்சள் கொத்தை வந்து பொ பானையை சுற்றி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் மறந்துட்டோம், வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் மஞ்சள் கொத்தை வந்து வாங்கிட்டு வரலன்னு ஞாபகத்தில் பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு மறந்துட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றப்ப அது வைக்கலான்னு சொல்லிட்டு மஞ்சள் கொத்தை பொங்கல் பானையை சுற்றி வச்சுட்டு தம்பி பொங்கல் பானையை சுற்றி சந்தனம் குங்குமம் திருநீர் எல்லாமே வச்சாங்க. அப்படியே மாட்டுக்குமே திருநீர் வைக்கலான்னு சொல்லிட்டு திருநீர் வைக்க போயிருந்தோம். எங்கள்கிட்ட இருக்க கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா இருக்கிற கண்ணுக்குட்டிலே இதுதான் ஒரு பய சரியான பயந்தாங்கோலி கண்ணுக்குட்டி.
அம்மா போனாலும் சரி, யார் நான் போனாலும், அப் தம்பி போனாலும், அப்பச்சி போனாலும், யார் போனாலும் மொதல் ரெண்டு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி பயந்துக்கிட்டு நல்லா குதிச்சிட்ருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்கங்கிற நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆடாமையே நிற்கும். அஞ்சரை மணிங்கும் போது எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. சரி சாமிக்கு படையல் போட்டுட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றக்கு தேவையான எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படையல் தான் போட்டோம். படையலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடவை நாங்கள் நிறைய பண்ணலை. எப்போவுமே பட்டி குழம்பு வைப்பாங்க அம்மா. இந்த தடவை பட்டி குழம்பு வைக்கல. பூசணிக்காய் மட்டும் வணக்கி பாசிப்பயிறு வச்சு அது வந்து அந்த இது மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சக்கரை பொங்கலுமே வச்சதுனால சக்கரை பொங்கலுமே படையலில் வந்து வச்சோம். படையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பச்சி தான் பார்த்தீங்கன்னா பத்தி பற்றி தீபார்த்தனை காட்டினாங்க. சாம்பிராணி மட்டும் நான் பற்றி வச்சேன். அவர் வந்து தேங்காயுமே உடச்சி இந்த தடவை தேங்காய் பார்த்திங்கன்னா அழகு போல் உடஞ்சிது. தேங்காய் உடையிறதுமே அவங்க வந்து அம்மாலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எப்படி உடையுதோ அந்த இதை அதை பொறுத்து தான் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இந்த தடவை பரவாயில்ல, தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே உடஞ்சுது. நாங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டே அஞ்சு வருஷம் ஆனதுனால பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் எனக்கே மறந்துருச்சு. ஒரு ஒரு விஷயம் அம்மா பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களாம்மா, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இருக்குது, நான் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மா திருப்பி நம்மளை கலாய்ச்சி விட்டாங்க, உனக்கு ஞாபகம் மறதி ரொம்ப ஆயிடுச்சு, எதுவுமே ஞாபகம் இல்லை, ஒர்க் பண்ணுற ப்ராஜெக்ட்லையாவது ஏதாவது ஞாபகம் வச்சுருக்கியா, இல்லை அதுவுமே போயிருச்சான்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அடுத்த வருஷம் பொங்கல் அப்போ எப்பயும் போலவே எங்கள் கட்டுத்தரை வந்து நிறையணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் அம்மாவுக்கு வந்து அது முடியலன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், என் ஆசை நிறைவேறுதா இல்லை அம்மா ஆசை நிறைவேறுதான்னு, கடவுள் யார் கோரிக்கையை நிறைவேற்றுறாங்கன்னு. சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப கௌதம் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால அவனை வந்து வீடியோவில் காட்ட முடியல. அவனை சாமி கும்பிட்றப்ப இல்லையான்னு கேட்பீங்க. அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறனால அவர்னால வீடியோக்குள்ளே வர முடியல. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த படையிலுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டிக்கு தான் ஊட்டுவாங்க. கன்றுக்குட்டி ஊட்டினதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த தடவை எப்பயும் போல் இந்த கன்றுக்குட்டி பயக்கிறதுனால சாப்பாடு வாங்குறதுக்கும் கூட அவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தது. சும்மா ஒரு வாய் மட்டும்தான் சாப்பிட்டுச்சு. அம்மா அப்படியே சாப்பாடும் கொடுத்துட்டு தண்ணீரும் கொடுத்தாங்க. இந்த வருஷம் பொங்கல் சூப்பராக போச்சு. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.